முந்தா நேத்தா என்னமோ தாங்க எடுத்து வச்சேன். அஜித்து, ஷாலினி, பிரஷாந்த் மூணு பேரும் சேர்ந்து சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் நிறையா சிரிச்ச மேனிக்கு இருக்காங்க. ஏற்கனவே பிரசாந்தும் சொல்லியிருக்காரு, இந்த ஷாலினியும் பிரசாந்தும் நடித்த படத்துக்கு அவர் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, எந்த பிரச்சனையுமே எங்களுக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி. ஊடால இருக்கிறவங்கள படாப்படுத்திகிட்டு இருக்காங்க. கல்லூரி வாசல், அந்த படம் கல்லூரி வாசலா, பிரசாந்து, அஜித்து, தேவயானி, மம்தா குல்கர்னி இவங்கெல்லாம் நடித்த படம். அந்த படத்துக்கு பேர் கல்லூரி வாசல் தான் நினைக்கிறேன். அது வந்த புதுசுலேயே நாங்கள் பார்த்துட்டோம், ஃப்ரெஷ்ஷாகவே பார்த்தாச்சு. அப்போல்லாம் அஜித்தை தெரியாதுங்க எங்களுக்கு, பிரசாந்தை தாங்க தெரியும். அப்போ பிரசாந்துக்கு தானே மாலை போட்டு அந்த எந்த அந்த படத்தில் யார் முக்கியமாக இருக்காங்களோ அவங்கள தானே இது பண்ணுவாங்க. அதே அதே பிரசாந்த் சொல்கிறார், ஏதோ பர்த்டே கொண்டாடினாங்களா இல்லை ஏதோ ஒன்று சொல்லிகிட்ருக்காரு. சும்மாலாம் வந்து ஒருத்தருக்கு மாலை போட்டு ஒருத்தரை சும்மா நிற்க வைக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் பர்த்டே கொண்டாடினாங்களா என்னன்னு தெரில. ஒரு ஃபோட்டோவை மட்டும் வச்சுட்டு ஆயிரம் கதை சொல்லலாங்க. ஏன்னா இப்போ அஜித் அவர்கள் எதை பற்றி வாயை திறக்க மாட்டார், மீடியாக்கே வரமாட்டார், எதுவும் பேச மாட்டார். அவர் மாதத்துக்கு ஒரு வீடியோ போட்டார்னா நமக்கு என்ன உண்மை வெளியே வந்துடும். அவர் வாயை திறக்க மாட்டாருன்னு தெரிஞ்ச பிறகு ஆளாளுக்கு என்ன வேணால் பேசிக்கலாம். என்ன பிரசாந்த் ரொம்ப நாளாக மீடியா பக்கம் வராமல் இருந்துட்டு இந்த ஒரு படத்துக்காண்டி வந்தார். அந்த படம் இன்னும் ரிலீஸே ஆக மாட்டேங்குது, என்ன தான் பிரச்சனைன்னு தெரில. அந்த படத்துக்காண்டி போன வருஷம்லாம் நிறையா யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க, அப்பா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து. கடைசியில் இன்னும் அந்த படம் வெளியே வரவே இல்லை. இத்தனைக்கும் அது ரீமேக்கு, ஏற்கனவே வந்த படம். நாங்கள் அந்த படத்தையே பார்த்துட்டோம், வேறு மொழியில் வந்துச்சுல பார்த்துட்டோம், ஹிந்தியில். தபு தபு தான் நினைக்கிறேன், தபு அந்த ஹீரோ பேர் மறந்து போச்சு, நமக்கு தெரியலை. ரொம்ப த்ரில்லிங்கான படம். அதெல்லாம் பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கோம். பிரசாந்த் படம் எப்படி இருக்குது வந்தால் பார்ப்போம்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த படம் இன்னும் வரல. இந்த ஊடால இருக்கிற விளக்கெண்ணைங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு. ம்.
நான் வந்து நடிக்கிறேன், நான் அப்படிலாம் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வேதனையோட உடல் வேதனையோட நடிச்சது. அந்த கோபம் அஜித்துக்குள்ள இருந்தது. அது யாருக்கோ ஜனாவை பயன்படுத்திக்கிட்டாரு. அதுக்கு பட டைரக்டர் ஷாஜி கைலாசம் விட்டு வெளுத்தாப்புல மூணு வருஷம் கதற வச்சாங்க வந்து. அப்ப இவர் சொல்றது என்னன்னா, அஜித் நல்லவர் தான், அவரை ஒரு கும்பல் இந்த போட்டோவை காமிச்சு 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 அவர் திரும்ப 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 வெறியேற்றி இதை பண்ணதுதான், அதான் காரணம்.
ஒரு சின்ன போட்டோ எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டா.
அது அவன் அன்புனால பண்றாங்க, அதை நம்ம பண்ணலாம்னு பண்ணல அப்படின்னு ஒவ்வொரு நான் பிடிவாதமா நான் அப்படி இருந்த ஆளு. அது வந்து எப்படின்னா, நம்ம ஒரு காலகட்டத்துல இது ஒரு போறது தானே வந்து அவ்வளவு கூட்டம் வந்தது, இருந்து இருந்து நம்புறேன்.
நமக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருந்துச்சு, ஃபேன்ஸ்.
ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தார், ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. நம்ம அது அப்படின்னு அப்போ ஒரு சம்பவத்தை சொன்னாரு. அதாவது விக்ரம் போஸ்டர் எங்கெல்லாம் ஒட்டியிருக்கோ அந்த போஸ்டர் மேல பிரசாந்த் போஸ்டர் ஒட்டிட்டு வந்து ஒட்டிட்டு வர சொன்னவர் இவர் தான் அப்படின்ற மாதிரியான பல சம்பவங்கள் இருந்தது. ஏற்கனவே அவர் கால் அடிபட்டு நடக்க முடியாதப்போ ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, சொல்லி இதோட அவன் இண்டஸ்ட்ரியை காணாம போயிடுவான் அப்படி சொன்னதுதான் எனக்கு ரொம்ப அந்த டைம்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க, வந்துட்டு இருந்தது. ஆக்சுவலா நடந்தது என்னன்னா, என்னுடைய சொந்த அக்காவுடைய பையன் தான் கென்னி அப்படின்னாரு.
சொந்த அக்காவுடைய பையன் தான் கென்னி. ஒரு தடவை வந்து ஈசிஆர்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி காலோட போன் சுத்தமா
இந்த ஆள் பேசும்போதே கண்ணு நிறைய பொய் தெரியுது. ஆ போட்டுகிட்டே இருக்கானுங்க, பார்த்துட்டே இருக்காங்க ஜனங்க. என்னத்தை சொல்கிறது? ஜனகராஜ் அவர்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கார், தொண்ணூத்தாறு படத்தில் நடிக்கிறக்காட்டி வந்தார், அதே பாஷையில் பேசினாருன்னு என்னென்ன கதை அடித்தான். இப்போ திருப்பி இப்போ பிரசாந்த் என்னது விக்ரம் போட்டா இருக்கிற இடத்துலலாம் பிரசாந்த் போட்டா ஓட்ட சொன்னாங்களாம். அந்த அளவுக்கு தியாகராஜ வன்மம் பிடிச்சி அலையிறாரு. ஆ இப்போ கொஞ்ச நாளாக தானே நமக்கே தெரியும் பிரசாந்தும் விக்ரமும் வந்து அத்தை பிள்ளை மாமா பிள்ளைன்னு. நம்ம ரொம்ப காலமாக ரெண்டு பேருமே வருஷம் எவ்வளோ வருஷமாக இருக்காங்க சினிமாவில், நேத்தா வந்தவங்க. ஆ இவ்வளோ நாளாக தெரியாத விஷயம் இப்போ தான் தெரியுது. இது என்னென்ன கதை உருட்டு உருட்டிக்கிட்டே இருக்கு பாரு. என்னமோ போங்கப்பான்னு தான் வருது கர்மம். இந்த சான்ஸ் கிடைக்காது சினிமாவில் ஏதாவது எடுபுடி வேலைக்கு போயிட்டு வாய்ப்பே கிடைக்காம போனவங்க எல்லாம் இங்கே வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க மட்டும் நல்லா தெரியுது. கேடுகட்ட ஜென்மங்க.